குடியாத்தம் பாஜக சார்பில் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா. புதிய நீதி கட்சியின் செயல் தலைவர் பங்கேற்பு. வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியை சேர்ந்த புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ.சி. சண்முகம் போட்டியிட்டு உள்ளார். இந்நிலையில் குடியாத்தம் பாஜக சார்பில் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதிய நீதி கட்சியின் செயல் தலைவர் ரவிக்குமார் கலந்து கொண்டு தேர்தல் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தீவிர வாக்கு சேகரிப்பு, திண்ணை தேர்தல் பரப்புரை உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் புதிய நீதி கட்சியின் மாவட்ட செயலாளர் செந்தில், பாஜக நகர தலைவர் ஆனந்தன், பாஜக மாவட்ட தலைவர் தசரதன் உள்ளிட்ட பாஜக, புதிய நீதி கட்சி, தமாக உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த அலுவலகத்தை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சிறப்பான.